கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம், கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம், பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம், பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம். கர்மம் யாவும் தொலைந்திட சாபக்கேடு ஒழிந்திட, கர்மம் யாவும் தொலைந்திட சாபக்கேடு ஒழிந்திட, சிலுவையாற்றில் மூழ்கி ஏழ தூய வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை எழுப்பும் ஐயா, சபைகளை வந்து உலுப்பும் ஐயா, எங்களை எழுப்பும் ஐயா, சபைகளை வந்து உலுப்பும் ஐயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர் என்ற தலைப்பில் ஒவ்வொரு வாரமும் வியாழந்தோறும் மாலை நேரத்தில் நாம் compassion family channel வழியாக ஒவ்வொரு அருட்பணியாளர்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இதனால் கூட இனிதே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சி நாளுக்காக நன்றி ராஜா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட தங்களுடைய வாழ்க்கையில தகப்பனே தேவனுக்கென்று தங்களை அர்ப்பணிக்கிறவர்களாய் அவர்களை வழி நடத்துவீராக. ஆண்டுடைய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி நடத்த முடிய ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அர்ப்பணியாளர்கள் என்ற தலைப்பில் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் பார்க்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாய் இன்னும் ஆண்டவருக்காய் எங்களை அர்ப்பணிக்கவும் கர்த்தருக்காய் சேவை செய்யவும் கர்த்தர் கிருபை தரும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். சர்வ வல்லவரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்தினால ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அருட்பணியாளரை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஆண்டவருக்காய் நீங்களும் அர்ப்பணிக்க உங்களை ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த நாளில கூட தெய்வ சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி அருட்பணியாளரை குறித்து நாம் தொடர்ந்து நாம் தியானிக்க இருக்கிறோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு காணாத தெய்வத்தை நாம் அன்பு கூற நம்ம ஆயத்தமாக இருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்துவுடைய நம்பிக்கை அதுதான், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்று சொல்லி வைராக்கியம் பாராட்ட வேண்டும். நீங்க பார்க்கும்பொழுது இந்த நாளில் கூட 19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில், அதாவது 1827 அந்த வருஷத்துல இருந்து நீங்கள் தொடங்க பார்க்கும்போது அந்த நாட்களில் பெண்களுடைய அடிமை வாழ்வு இந்தியாவில் இருந்தது. ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடையாத ஒரு சூழ்நிலை, ஆங்கிலேயர் கையில் அடிமைப்பட்டிருந்த காலத்தில் பெண் அடிமை ஒரு பக்கம் அதிகமாக இருந்த காலகட்டம் அது. பெண்கள் வெளியே வரக்கூடாது, பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது, பெண்கள் சதியில், அதாவது உடன்கட்டை ஏறுகிற அந்த காலங்களில் பெண்களுக்கான இழிவான காரியங்கள் இந்தியாவில் அதிகமாய் நடைபெற்று கொண்ட அந்த காலகட்டத்தில் இந்திய தேசத்துக்காக பாரப்பட்டு ஒரு நபர் எழும்பினார். அதுவும் குறிப்பாக இந்திய பெண்களின் கல்வி மேம்பாட்டிற்காக ஒருவர் எழும்பினார். அவர்தான் சாரா டக்கர். சாரா டக்கர் என்பவர் 1827ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 24ஆம் தேதி இங்கிலாந்து தேசத்தில் அவர் பிறந்திருக்கிறார். அவருக்கு ஒரு சகோதரன் இருக்கிறார், அவர் பேர் ஜான் டக்கர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த சாரா டக்கர் ஹீஸ் அ பிசிக்கலி, அதாவது she's a physically disabled or physically challenged. இரண்டு கால்களும் முடமாக்கப்பட்ட நிலையில் அவங்க பிறந்திருக்காங்க. பிறக்கும் போது இரண்டு கால்களும் முடமாய் பிறந்தவர்கள் அவர்கள். ஆனாலும் இந்தியாவினுடைய நிலையை அறிந்தவர்களாய் தன்னுடைய சகோதரன் இந்திய தேசத்தில் வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கார். மருத்துவ பணியை படித்துவிட்டு இந்திய தேசத்தில் வந்து ஜான் டக்கர் என்கிற தன்னுடைய சகோதரன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். ஊழியம் செய்து கொண்டிருக்க அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் நிலைமையை குறித்து, குறிப்பாக இந்திய பெண்களின் நிலைமையை குறித்து, இந்தியாவில் பெண்களின் கல்வி தரம் மறுக்கப்படுகிறது, கல்வி மேம்பாட்டு எந்த நிலையிலும் பெண்கள் படிக்கவே கூடாது, அதாவது சொல்லுவாங்க அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு. அந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலையை, இந்தியாவுடைய நிலைமை குறித்து ஜான் டக்கர் அவர்கள் பெண்களின் நிலையை குறித்து கடிதம் எழுதி தன்னுடைய சகோதரிக்கு சாரா டக்கருக்கு அவர் அனுப்புகிறார். அவர்கள் ஆலயத்துக்கு போவது வருவது அது எப்படி போவாங்கன்னா அந்த வீல் சேரில் தான், அந்த கையில் பெடல் பண்ணிக்கொண்டே போகிற அந்த வீல் சேரில் தான் போயிட்டு வருவாங்க. ஆனாலும் இந்த கடிதம் அவர்கள் கிடைத்த உடனே அந்த கடிதத்தை வைத்து பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்திய பெண்களின் நிலை இப்படியா இருக்கிறதே, அதாவது கல்வி மறுக்கப்படுகிறது, அது மட்டும் இல்லை பெண்களுடைய நிலை இப்படிப்பட்ட இழிவான சூழ்நிலை இருக்கிறது, பெண்களுக்கு இழைக்கப்படும் தீண்டான காரியம், அதாவது தீங்கான காரியம், எப்படிப்பட்ட காரியம் நடக்குதுன்னு சொல்லி கவலையோடு துக்கித்து பாரப்பட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் அவர் இருதயத்தில் பேசினாராம். இந்திய பெண்களுடைய கல்வி தரத்துக்காக கண்டிப்பாக நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னிடம் இருந்த 20 பவுன் நகையை எடுத்து தன்னுடைய சகோதரனுக்கு அனுப்பி பெண்களுக்கான கல்வி நிறுவனத்தை நீ நிறுவ வேண்டும் என்று சொல்லி பாரத்தோடு கூட அந்த பணத்தையும் அந்த நகையையும் தன்னுடைய சொந்த சகோதரனுக்கு அனுப்புகிறார்.
அந்த சகோதரனுக்கு அனுப்பின உடனே அந்த பாரம் அந்த கடிதத்தின் மூலமா, நல்லா கவனிங்க, வசனம் சொல்லுகிறது, காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? பாருங்க, காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் சொல்லப்பட்டிருக்குது. காணாத ஜனங்கள், அதாவது ஜனங்களுடைய நிலைமையை அறிந்த உடனே, ஒரு மிஷினரி என்றவங்க நிலைமையை அறிந்த உடனே தரிசனம் அவங்களுக்கு உண்டாகுது. அதுதான் நம்ம ஆண்டவருக்கு அர்ப்பணித்த அர்ப்பணியாளர்கள் நம்ம சொல்றோம். தங்களை அர்ப்பணித்தவர்களாக, இந்திய தேசத்தின் மேல ஒரு பாரம் உள்ளவர்களாக, இந்திய தேசத்தினுடைய பெண்களின் நிலைமை, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டை என்ற பகுதியில் அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். பெண்களின் நிலை இப்படி இருக்குன்னு சொல்லி அறிவித்து, அதாவது கடிதம் மூலமாய் தெரிவிக்கப்பட்ட அந்த கடிதத்தை வைத்துக்கொண்டே பெண்கள் வளர வேண்டும், பெண்கள் கல்வித்தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த பணத்தை, தன்னுடைய சொந்த நகையை முதலாவது அர்ப்பணிப்போடு கூட, நல்லா கவனிங்க, முதலாவது அர்ப்பணிப்போடு கூட இந்திய தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். இப்போ இப்படிப்பட்ட ஒரு பாரம், நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த சாராள் டக்கருடைய இருதயத்துக்குள்ள கர்த்தர் பேசினதுனால அந்த கல்வி நிறுவனம் அங்கே தொடங்கப்பட்டதாம். தன்னுடைய சொந்த சகோதரர் ஜான் டக்கர் அவர் என்ன பண்ணார், வந்து அந்த பணத்தை வைத்து சாராள் டக்கர், அதாவது என்னன்னா ஆசிரியர் பயிற்சி கூட, பெண்களுக்கான ஆசிரியர் பயிற்சி கூடத்தை தொடங்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் பெண்களுக்கான Sarah Tucker higher secondary school, பெண்கள் மட்டும் படிப்பதற்கான சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த முதல்ல ஆசிரியர் பயிற்சி அந்த நிறுவனத்தையும் அதை தொடர்ந்து பள்ளியை தொடங்குவதற்கு அவர் செய்திருக்கிறார். அந்த ஆசிரியர் பயிற்சி பெற்ற பெண்கள் அவர்களை கொண்டு அடுத்தது பள்ளியை நிறுவுவதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து 13 ஆண்டுகள், நல்லா கவனிங்க, 13 ஆண்டுகள் அந்த நிறுவனம் தொடங்கப்பட்டு அநேக பெண்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தாராம். இன்னைக்கு பெண்கள் எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற பெண்கள் அதிகமாக முன்னேறி இருக்கிறாங்க. ஏறக்குறைய 10 லட்சத்திற்கும் மேலாக மேற்பட்டவர்கள். அந்த வார்த்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா STC என்ற வார்த்தையை மறக்க மாட்டாங்க. சாராள் டக்கர் காலேஜ் STC, அந்த பாளையங்கோட்டை பகுதியில், திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை பகுதியில் போனாவே இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய Sarah Tucker higher secondary school, Sarah Tucker college இன்னைக்கு இருக்கு. ஆனால் இன்றைக்கு ஏறக்குறைய அதாவது 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்கள், அதாவது 3-4 தலைமுறை கூட பெண்கள் அதில் படித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறவர்கள் இங்கிலாந்து தேசத்தில் இருக்க, ஆனாலும் இந்திய தேசத்தின் மேல பாரப்பட்டு இந்திய பெண்கள் வளர வேண்டும், இந்திய பெண்களுடைய கல்வி தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி, பெண்களுக்கு கல்வியை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி பாரத்தோடு, நல்லா இதுதான் தரிசனம். காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுகிற காரியம் இதுதான். ஜனங்களை இந்தியா எப்படி இருக்குன்னு தெரியாது, பாளையங்கோட்டை எங்க இருக்குன்னு தெரியாது, இந்தியாவில் அதாவது ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் இந்தியாவை ஒரு முறை கூட பார்க்காத அந்த நபர் இந்தியாவை குறித்து ஒரு தரிசனத்தோடு கூட அந்த ஊழியங்களை செய்ய அவங்க அர்ப்பணித்திருக்கிறார்கள். தன்னுடைய சொந்த பணத்தையும் நகையும் கொடுத்து முதலாவது அந்த அர்ப்பணிப்பும் போது என்னன்னா, கடவுளுக்காக முழுமையாக அவங்க அர்ப்பணிக்க அவங்களுடைய இருதயத்தை கொடுத்தனால, கர்த்தர் அவங்களுடைய இருதயத்துக்குள்ள பாரத்தை ஏற்படுத்தினால, அந்த பாரத்தோடு கூட உதவியும் செய்து பெரிய காரியங்களை செய்திருக்கிறாங்க கல்வித்தரம் உயர்த்தப்படுவதற்கு. அது நிமித்தம் அநேக பெண்கள் பயனடைந்தார்களாம். 13 ஆண்டுகள் சிறப்பாய் நடைபெற்று கொண்டிருந்த அந்த ஆசிரியர் பயிற்சி அந்த ஆஃபீஸும் அதை தொடர்ந்து பள்ளிகளும் என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் நிதி இல்லாமல் என்னாச்சுன்னா அநேக நிதிகள் மூலமாக அநேகருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, நிதி திரட்டி திரட்டி அனுப்பியிருக்காங்க. ஆனாலும் டொனேஷன் மூலமாக வந்த நிமித்தமாக அதை கையில் இல்லாதனால 13 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிறுவனம் மூடப்பட்டதாம். மூடப்பட்ட ஒரு சூழ்நிலை அதை இப்படி நான் பாரத்தோடு ஆரம்பித்த இந்த ஊழியம் தடைப்பட்டு போனதே என்று சொல்லி கலக்கத்தோடு ஏக்கத்தோடு அவங்க அழுது புலம்பினார்கள். தன்னுடைய சகோதரனிடத்துலையும் பணம் கிடையாது, இவங்க அனுப்புகிற பணத்தை வச்சு தான் மேனேஜ்மெண்ட் அங்கே நடத்தி கொண்டிருந்தாங்க. ஆனாலும் அந்த நிலையில மறுபடியும் அவர்கள் என்ன ஆச்சுன்னா பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தோடனே தன்னுடைய சரீரம், அவங்க காலில் ஏற்கனவே பலவீனம், அவங்க திருமணமே செய்து கொள்ளவில்லை. அர்ப்பணிப்போட இந்திய தேசத்துடைய பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுடைய கல்வித்தரம் அவங்க உயர்த்தப்பட, பெண்களுக்கு கல்வி ஊட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்வத்தை இருந்ததுனால பாரத்தோடு கூட அழ ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, ஐயோ என்று சொல்லி. இது நிமித்தமாக சரீரத்திலையும் பலவீனம் வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாங்களா சாரா டக்கர். படுத்த படுக்கை நிலையில அழுது கொண்டே இருக்கிறாங்களாம். அப்போ அவருடைய தன்னுடைய சிநேகிதிகள், அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சோஃபியா, ஜோனா மற்றும் இன்னொரு நபரோடு சேர்ந்து 3 பேருமே வந்து அவங்கள விசாரித்திருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி மெலிந்து கொண்டிருக்கிற, இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன் உனக்கு கண்ணீர் ஏன் இப்படியே அழுது கொண்டிருக்கிறன்னு சொல்லும்போது, எனக்கு அதாவது நான் ஆசையோடு கர்த்தர் அர்ப்பணிப்போடு தரிசனத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட அந்த சாராள் டக்கருடைய கல்வி நிறுவனம் மூடப்பட்டிருக்கிறது, பெண்களுடைய படிப்பு அப்படியே நின்று போனது என்று சொல்லி கலக்கத்தோட வேதனையோடு கூட சொல்லி கொண்டிருக்கும் போதே சாராள் டக்கருடைய உயிர் பிரிந்ததாம். பாருங்க, அவங்க 1917ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மரித்திருக்கிறாங்க. அவங்க மரித்த உடனே என்ன செய்தது, அதாவது நிறுவனம் மூடப்பட்டது, தொடங்கின தரிசனத்தோடு தொடங்கப்பட்ட நிறுவனம் மூடப்பட்டது. ஆனால் அந்த 3 சிநேகிதர்களும், அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா சேர்ந்து 811 பவுண்ட், அதாவது பவுண்ட் நகையை அந்த கல்வி நிறுவனத்துக்கு தங்களால், அதாவது தரிசனத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட அந்த தரிசனம் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி சாரா டக்கருடைய இருதயம் கடைசியாய் வாஞ்சித்த காரியம், மரணத்தின் படுக்கையிலும் இந்தியாவை குறித்து, இந்தியாவுக்கு ஒரு முறை கூட வந்தது கிடையாதுங்க. இந்தியாவை குறித்து ஒரு பாரம், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை என்ற உச்சரிப்பு கூட அவங்களுக்கு ஒருவேளை வந்திருக்குமான்னு தெரியாது. ஆனாலும் பாளையங்கோட்டை குறித்து தான் ஒரு பாரத்தோடு கூட தன்னுடைய சிநேகிதை எல்லாம் சேர்ந்து கடைசி அவங்களுடைய கடைசி வாஞ்சை மரிக்கும் போது அவங்க சொன்ன அந்த காரியத்தை நிறைவேற்றி இன்றைக்கும் சாராள் டக்கர், நீங்கள் பாளையங்கோட்டை பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா சாராள் டக்கருடைய அந்த நினைவாக பல நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், அதாவது ஆசிரியர் பயிற்சி கூடம், அதை தொடர்ந்து தையல் பயிற்சி, பெண்கள் வளர்ச்சிக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் இன்றைக்கு பாளையங்கோட்டை பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கும் சாராள் டக்கர், அதாவது மரித்தும் பேசப்படுகிற ஒரு நிலை.
மரிக்கிற தருவாயிலும் இந்தியாவை குறித்து ஒரு பாரம். அதுதான் ஒரு ஊழியனுடைய ஒரு தரிசனத்துடைய ஒரு அர்ப்பணித்துடைய, அதாவது ஒரு அர்ப்பணித்த அர்ப்பணியாளருடைய தரிசனமாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க, நம்ம எத்தனையோ காரியங்களை நம்ம செய்கிறோம், ஆனால் தங்களால் இயன்றதை அவங்க செய்து முடித்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு ஒரு முறை கூட வரல. இந்தியாவை குறித்து பாரம், பெண்களுடைய வளர்ச்சி குறித்து தானே ஒரு பாரம் ஏற்பட்டதுனால சாராள் டக்கர் இன்றும் பேசப்படுகிறார். அதாவது மரித்தும் பேசப்படுகிற ஒரு நிலை. அதனால் இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க தேவனுக்கென்று உங்களை அர்ப்பணிங்க. பாருங்கள், எங்கோ இருந்து தரிசனத்தோடு கூட தான் பிசிக்கலி டிசேபிள்டாக இருந்த போதிலும் அநேகரை உருவாக்குகிற பணியில தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க. இதுதான் ஒரு மிஷினருடைய தரிசனமாக இருக்கணும். இந்த நிகழ்ச்சி பார்க்க நீங்க உங்களை தேவனுக்கென்று அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை கொண்டு தான் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ராஜா. அந்த சாராள் டக்கரை குறித்து நாங்கள் தரிசனத்தோடு கேட்ட இந்த காரியம் இன்னும் அதிகமாய் தகப்பன் அநேகருடைய இருதயத்துக்குள்ளும் பேசும்படியாக ஆண்டவரே, அவங்க இருதயத்தில் வைத்திருந்த பாரம் ஆண்டவரே கடைசியாக தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இதை நிறைவேறி இன்றைக்கும் மரித்த நிலையில் ஆண்டவரே மரித்து போனாலும் அவர்கள் ஜீவனோடு கூட இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவரே அநேக பிள்ளைகள் மூலமாய் கல்வித்தரம் உயர்த்தப்பட்டது நிமித்தம் அவங்க கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி ராஜா. இந்த நிகழ்ச்சி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், நன்மையால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே.